ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு குட்டி கதைங்க. ஒரு நாள் ஒரு கால்பந்து இறைவனிடம் போய் முறையிட்டதாம். நானும் புல்லாங்குழலும் காற்றை மையமாக வைத்து இருப்பவர்கள். இதில் புல்லாங்குழலை எல்லோரும் உதட்டோடு வைத்து கொஞ்சுகிறார்கள். ஆனால் என்னை மட்டும் எட்டி எட்டி உதைக்கிறார்கள் என்று முறையிட்டதாம். இறைவன் அதற்கு பதிலளித்தாராம். நீ சொல்வது உண்மைதான். புல்லாங்குழலும் நீயும் காற்றை அடிப்படையாக வைத்து இருப்பவர்கள்தான். ஆனால் புல்லாங்குழல் தான் உள்வாங்கும் காற்றை இசையாக மாற்றி மற்றவர்களுக்கு உடனே கொடுத்து விடுகிறது. ஆனால் நீ உள்வாங்கும் காற்றை யாருக்கும் கொடுக்காமல் அப்படியே வைத்திருக்கிறாய். அதனால் தான் உன்னை எல்லோரும் எட்டி எட்டி உதைக்கிறார்கள் என்றதாம். கால்பந்திற்கு புரிந்ததாம் தான் தன்னுடைய தவறு எங்கே இருக்கிறது என்று. இதிலிருந்து என்ன நமக்கு புரியுதுன்னு பார்த்தா, பிறருக்காகவும் நாம் வாழ வேண்டும். நம்ம கையில என்ன இருக்குதோ அதை எல்லாருக்கும் பகிர்ந்து மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் நாமும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும், மற்றவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்ற உண்மை புரிகிறது. நன்றி, வணக்கம்.